நான் இந்த படம் எடுக்கும் போது நான் பிறக்கல, அண்ணன் தான் பிறந்திருந்தாங்க. நான் அந்த படம் வந்து வீட்டில் டிவியில தான் பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் தியேட்டரில் பார்க்கறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்பாவை ரொம்ப அழகாக காமிச்சிருக்கீங்க சார்.
ஹலோ, அவர் உண்மையிலேயே அழகுப்பா.
இல்ல கரெக்ட். பட் நான் எங்கள் அப்பாவை வந்து வீட்டில் பார்த்த விதம் வேற, பட் சினிமாவில் பார்த்த விதம் கண்டிப்பாக வேற. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு படம். எல்லாரும் சொன்ன மாதிரி அந்த டயலாக்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
இந்த கேப்டனோட டயலாக் டெலிவரி யாருமே பேச முடியாதுங்க ஐயா. டயலாக் டெலிவரி, மாடுலேஷன்
எல்லாருமே வந்து அந்த ஓப்பனிங் ஃபைட்டை ரொம்ப என்ஜாய் பண்ணி இப்போவும் பார்க்குறாங்க. இப்போ இருக்க 2K கிட்ஸாக இருக்கட்டும், அப்போ இருந்த 90ஸாக இருக்கட்டும், எல்லாருமே இன்னமும் இந்த படத்தை ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க. டைலாக்ஸாக இருக்கட்டும், சாங்ஸாக இருக்கட்டும், ஃபைட்டாக இருக்கட்டும், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு சார். நான் இந்த படத்தை 90ஸ்ல எடுத்தாங்கன்னு சொன்னால் நம்பவே முடியாது. ஏன்னா அப்பாவே வந்து இவ்வளோ டெக்னாலஜி, இவ்வளோ கிறிஸ்பாக, இவ்வளோ ஷார்ப்பாக எடுத்திருக்காரு. இப்போ இந்த படம் பார்த்தா கூட போர் அடிக்கல. என்ன இப்போ இருக்கிற ஹீரோவாக கேட்டிங்கன்னா இந்த மாதிரி படம் இன்னும் நிறைய டைரக்டர்ஸ் எடுக்கணும், இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வரணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். ரொம்ப வருஷம் கழிச்சு அப்பாவை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எனக்கு அழுக வந்துருச்சு, என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய அப்பாவோட படத்தை எனக்கு ஸ்க்ரீனில் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது.
சார், கேப்டன் பிரபாகரன் பார்ட் 2 எடுக்கலாம்னு செல்வமணி சார் சொன்னாங்க, செல்வ பாண்டியராஜன். நீங்க கால் ஷீட் கொடுக்க ரெடியா?
நான் எல்லாம் ரெடி சார். என்ன சார் ஓகேன்ட்டாரு, நானும் ஓகே தான் சார், அவ்வளோதான்.
சார் எப்பவுமே வந்து சாரை வந்து கேப்டன் கேப்டன் சொல்லுவாங்க. நேற்று வந்து ஒரு பெரிய விஜய் சார் என்ன சொன்னார், அண்ணான்ட்டாரு. அது எப்படி நீங்க பாக்குறீங்க? எனக்கு பின்னால அவங்க பேசாம இருக்கிறது அண்ணா மதுரையில
விஜய் அண்ணனுக்கு வந்து அப்பா வந்து அண்ணன், ஸோ அவர் வந்து அண்ணான்னு கூப்பிடுறாரு, அவ்வளோதான். இதில் ஒன்றும் பெருசாக நம்ம பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்பா வந்து விஜய் சார் சின்ன வயசுல இருந்து பார்த்துருக்காரு, அதனால விஜய் அண்ணன் வந்து அப்பாவை அண்ணன் கூப்பிட்டு பழகிருக்காரு, அதனால அண்ணன் சொல்லிட்டாங்க, அவ்வளோதான்.
இல்ல விஜய் சார் விஜயகாந்த் சார் ரசிகர்லாம் வந்து எங்களெல்லாம் வந்து கவர்ந்து இழுக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு.
புரியல
எங்களெல்லாம் கவர்ந்து இழுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு.
சும்மா முடிச்சு போட்டுக்கிட்டே
விஜய் சார் வந்து விஜயகாந்த் ஃபேன்ஸை வந்து கவர்ந்து இழுக்கிறாருன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
எப்பா எப்பா மாத்தாதப்பா, இந்த படத்தை பத்தி பேசுப்பா.
ஏங்க இப்போ நம்ம அப்பா வந்து எல்லாரும் மக்கள் சொத்து, அப்பா படத்துலயே சொல்லியிருக்காரு, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்ட்டு.
உலக தமிழ் மக்கள் சொத்து.
ஸோ அது மக்கள் சொல்ல போறாங்க, யார் யார் இழுக்கிறாங்க இது அதெல்லாம் அங்கே எதுவுமே கிடையாது. இப்போ கேப்டன் பிரபாகர் ரீ ரிலீஸ்க்காக வந்திருக்கோம், அப்பாவை கொண்டாட வந்திருக்கோம், அதனால நம்ம அதை மட்டும் பார்ப்போம்.
சார் சார் வீரபத்திரன் வந்து ஸ்பீக்கரில் வந்து அப்போ இருந்தாங்க அந்த படம் எடுக்கும்போது. அன்னைக்கு வந்து யாருமே ஏற்று நடிக்காத கதாபாத்திரத்தை கேப்டன் சார் எடுத்து நடிச்சிருக்கிறாரு. அன்னைக்கு காலகட்டத்தில் அதை பெரிய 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 பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. அதை வந்து ஆர்கே செல்வமணி சார் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்.
அதை நீங்க அவரை தான் கேட்கணும்.
அதெல்லாம் அடுத்த படத்துல சொல்லுவோம், பார்ட் 2ல சொல்லுவோம்.
முதல்ல இந்த சந்தோஷத்தை பகிர்ந்துப்போம்.
வா குணா பேசு.
சார் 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 அப்பா படத்தை இன்னும் என்னென்ன படத்தை வந்து நீங்க ரீ ரிலீஸ் பண்ணலாம், அதுல நீ எந்த எந்த படத்தை நடத்தலாம்?
எனக்கு இந்த அப்பாவோட எல்லா படத்தையும் எனக்கு ரீ ரிலீஸ் பண்ணணும், அதுதான் என்னோட ஆசை. ஒண்ணு ஒண்ணுன்னு கிடையாது, அப்பாவோட மொத்த படத்தையும், மொதல் படத்துல இருந்து கடைசி படம் வரைக்கும், என் படம் நான் என் கூட நடிச்சிருக்காரு, அந்த படம் வரைக்குமே எனக்கு ரீ ரிலீஸ் பண்ணணும்னு தான் ஆசை.
ஆமாம்.
சரிங்களா?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C4tech Tamil channel.
Like, share and subscribe பண்ணுங்க.